Purananuru padal. நாடு அவன் நாடே! பாடியவர்: உலோச்சனார். பாடப்பட்டோன்: சோழன் இராசசூயம் வேட்ட பெருநற் கிள்ளி. திணை: பாடாண். துறை: வாழ்த்தியல். பனி பழுனிய பல் யாமத்துப் பாறு தலை மயிர் நனைய இனிது துஞ்சும் திருநகர் வரைப்பின் இனையல் அகற்ற என் கிணைதொடாக் குறுகி அவி உணவினோர் புறங் காப்ப அ நெஞ்சத்தோன் வாழ் நாள் என்று அதற்குண்டு வரல் ஏத்திக் கரவு இல்லாக் கவிவன் கையான் வாழ்க எனப் பெயர் பெற்றோர் பிறர்க்கு உவமம் பிறர் இல் என அது நினைத்து மதி மழுகி அங்கு நின்ற இயற் காணூஉச் சேய் நாட்டு செல் கிணை இணை நிபுறவலை எமக்கு என்ன? மலை பயந்த மணியும் களறு பயந்த பொன்னும் கடல் பயந்த கதிர் முத்தமும் வேறுபட்ட உடையும் சேறுபட்ட தசும்பும் கனவிற் கண்டாங்கு வருந்தாது நிற்ப. நனவின் நல்கியோன் நகைசால் தோன்றல். நாடென மொழிவோர் அவன் நாடென மொழிவோர். வேந்தென மொழிவோர் அவன் வேந்தென மொழிவோர். பொற்கோட்டு யானையர் கவர் பரி கச்சை நன்மான் வடி மணி வாங்கு உருள் நல்தேர்க் குழுவினர் அகழிசை வன்கண்ணினர் வாளின் வாழ்நர் ஆர்வமொடு ஈண்டிக் கடல் ஒலி கொண்ட தானே அடல்வெங் குருசில் மன்னிய நெடிதே. பனி கொட்டிக்கொண்டிருக்கும் நள்ளிரவு. என் பறட்டைத்தலை நனைந்து கொண்டிருந்தது. ஊரே உறங்கிக்கொண்டிருந்தது. என் துன்பத்தை நான்தானே போக்கிக் கொள்ள வேண்டும். என் கிணையை முழக்கிக் கொண்டு சென்றேன். குடுகுடுப்பைக்காரன் போல நான் பெருநற்கிள்ளியை வாழ்த்திக் கொண்டு சென்றேன். அவன் வேள்வி செய்து அவிப்பலி நெய் உணவோடு கூடிய பலி பலி உணவு கொடுத்தானே, அந்த தெய்வங்கள் அவனுக்கு பாதுகாப்பாக இருந்து அவனை காப்பாற்ற வேண்டும். அற நெஞ்சத்தோன் வாழ்நாள் பெருகி வாழ வேண்டும் என்று வாழ்த்தினேன். இப்படி வாழ்த்திக் கொண்டு வருவதை அவன் பார்த்துவிட்டான். அவன் வளைந்த கையால் வளம் தருபவன். எதையும் மறைக்காமல் தருபவன். அவனை வாழ்க என்று வாழ்த்தினேன். அவன் அந்த வாழ்த்துக்குத் தகுதி உடையவன். அவனுக்கு உவமை கூற பிறர் யாருமே இல்லை. வேண்டுமானால் அவனுக்கு அவனைத்தான் உவமை கூற வேண்டும். இப்படி நான் அவனை வாழ்த்தினேன். அதனை கேட்ட அவன் அந்த சொற்களை எண்ணிப் பார்த்தான். உள்ளம் தடுமாறினான். அங்கு நின்று கொண்டிருந்த என்னை பார்த்தான். கிணை கலைஞனே, தொலை தூரம் செல்கிறாய் போலும். செல்ல வேண்டாம். நீ எம்மால் பாதுகாக்கப்படுவாய்.
என்று கூறினான். மலையில் பிறந்த மணி, காட்டில் பிறந்த பொன்வளம், கடலில் பிறந்த முத்து, வெவ்வேறு வகையான உடைகள், உறிக்கிடக்கும் கெட்டியான கள் ஆகியவற்றையெல்லாம் நல்கினான். கனவு காண்பது போல நனவில் நல்கினான். நான் வருந்தாமல் இருக்கும்படி வழங்கினான். நான் விரும்பியவற்றையெல்லாம் நசை வழங்கினான். மிகுதியாக சால் வழங்கினான். பனி கொட்டும் நள்ளிரவில் குடுகுடுப்பைக்காரன் போல் கிணையுடன் பெருநற்கிள்ளியை வாழ்த்திச் செல்கிறான் ஒருவன். வேள்வி செய்து பலி கொடுத்த அவனை தெய்வங்கள் காக்க வேண்டுமென வாழ்த்துகிறான். வள்ளலும் நிகரில்லாதவனுமான அவனை மேலும் வாழ்த்துகிறான். அவன் வாழ்த்தை கேட்டு தடுமாறி அந்த கலைஞனைத் தடுத்து தான் பாதுகாப்பதாகக் கூறி மலை, காடு, கடல் பொருட்களையும் உடைகளையும் கள்ளையும் கனவு போல வழங்குகிறான். மேலும் அவன் விரும்பிய அனைத்தையும் நிறைய வழங்குகிறான். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.